மா, கோவக்காய் வச்சு என்ன பண்ண போகிறீங்க?
பார்க்கலாமா? கோவக்காய் வச்சு ஒரு துவையல் தான் அரைக்க போகிறேன். சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு, ஒயிட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி அரைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அளவுக்கு கடலப்பருப்பு, இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா இது மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு தட்டில் அள்ளி ஆற வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு பத்து வரமிளகாய், வரமிளகாயை நல்லா வறுத்துட்டு அதோட ஒன்றா அள்ளி ஆற வச்சுருங்க. இப்போ அந்த எண்ணெயிலே நம்ம கோவக்காய் இது மாதிரி கொட்டி நல்லா அதிலே வறுத்து விட்டுறலாம். சூப்பராக இருக்கும். நல்லா சுருள வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா காய் வந்து சுருள வதங்கணும். வதங்கினோடனே கொஞ்சமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து அதில் போட்டு அதையும் சும்மா லைட்டாக அப்படியே ஒரு வதக்கு வதக்கி விட்டுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. நம்ம வறுத்து வச்ச இந்த பொருளெல்லாம் மிக்சியில் போட்டு ரஃப்பாக ஒரு அரை அரைச்சிக்கலாம். புளியும் இதோட போட்டுருங்க. தேவையான உப்பும் இதிலே போட்டு அரைச்சிட்டு இப்போ நம்ம இந்த கோவக்காயை அள்ளி இதோட ஒன்றா போட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. அப்போ தான் வந்து கட்டியாக வரும். இப்போ இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட சூப்பராக இருக்கும், கெடாது. நீங்கள் வேணால் இதை சட்னியாக அரைக்கணுன்னா புளி கொஞ்சமாக சேர்த்துட்டு தேங்காய் சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுக்கணுன்னா இதில் கூட சாதத்தை கொட்டி கலரி கொடுத்து விட்டுறலாம். நல்லெண்ணெய் போட்டு கலரி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு வந்துடுவாங்க பசங்க, சூப்பராக இருக்கும்.